தெகிடி திரைப்படத்தில் அசோக் செல்வனுடன் நடித்ததன் மூலம் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தவர் நடிகை ஜனனி ஐயர். அதற்கு முன் அவன் இவன் படத்தில் ஆர்யா மற்றும் விஷால் ஜோடியாக ஒரு போலீஸ் அதிகாரியாக நடித்திருந்தார். பின்னர் அதே கண்கள், பலூன், தர்மபிரபு உள்ளிட்ட சில படங்களில் நடித்தாலும் பட வாய்ப்புகள் குறைந்த நிலையில் விஜய் டிவியின் பிக்பாஸ் சீசன் இரண்டில் கலந்து கொண்டு இறுதி கட்டம் வரை முன்னேறினார். மேலும் மாடல் துறையிலும் ஒரு நீண்ட பயணம் கொண்ட ஜனனி நூற்றுக்கும் மேற்பட்ட விளம்பரங்களில் நடித்துள்ளார். இப்போது தனது வாழ்க்கையின் புதிய கட்டத்தை தொடங்கியிருக்கிறார். முப்பத்தி எட்டு வயதாகவும் ஜனனி ஐயர் இதுவரை திருமணமாகாமல் இருந்தவர். தற்போது தனது சமூக வலைதளத்தில் நிச்சயதார்த்த புகைப்படங்களை பகிர்ந்து ரசிகர்களுக்கு ஒரு இனிய செய்தியை தெரிவித்திருக்கிறார். தன்னை திருமணம் செய்ய உள்ளவர் ரோஷன் ஷாம் எனவும் நெருங்கிய உறவினர்கள் முன்னிலையில்தான் நிச்சயதார்த்த விழா நடைபெற்றதென்றும் தெரிவித்துள்ளார். விரைவில் திருமண தேதி குறித்து அறிவிப்பு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தகவலை அறிந்த திரையுலக பிரபலங்களும் ரசிகர்களும் ஜனனிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.